நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் இனிய வணக்கங்களும் நல்லாசிகளும். நடைபெற்று வருகின்ற அன்னை பராசக்தியினுடைய முப்பெருந்தேவியுடைய விழாவிலே நாளைய தினம் புதன்கிழமை மஹாநவமி. அன்னை பராசக்தியை கலைகளின் வடிவங்களாக உள்ள மகா சரஸ்வதியாக வழிபாடு செய்கின்ற சிறப்போடு கூடியதும், இல்லங்களிலே, பாடசாலைகளிலே, கல்லூரிகளிலே இந்த மகா நவமியிலே மகா சரஸ்வதியை வழிபாடு செய்கின்ற சிறப்போடு கூடியது. அது மட்டுமல்லாமல் இன்று ஆயுத பூஜை என்கின்ற வகையிலே அவரவர்கள் செய்கின்ற தொழிலுக்குரியதாகிய இந்த ஆயுதங்களை வைத்து பூஜை செய்கின்ற ஆயுத பூஜை. அது மட்டுமல்லாமல் இசைக்கருவிகள், பொதுவாக ஒரு எழுத்தாளனுடைய ஆயுதம் எது என்றால் எழுதுகோல். அதுபோல அனைத்தையும் அங்கே வைத்து பூஜிக்கின்றதாகிய சிறப்பான வழிபாடு இந்த மகாநவமியிலே ஆயுத பூஜை என்கின்ற வகையிலும் பல்வேறு கலைக்கூடங்களிலே, பாடசாலைகளிலே, இல்லங்களிலே, அவரவருடைய தொழில் ஸ்தாபனங்களிலே இவ்வாறான இந்த மகாநவமியிலே மகா சரஸ்வதியை வழிபாடு செய்கின்ற பொழுதிலும் எல்லா விதமான சிறப்புகளும் கிடைக்கக்கூடிய வகையிலும், வியாழக்கிழமை விஜயதசமி என்கின்ற வெற்றிக்குரிய நாள். அந்த வகையிலே இந்த புதன்கிழமை மகாநவமியிலே மகா சரஸ்வதியை வேண்டி வழிபாடு செய்து இந்த பிள்ளைகள் எல்லாம் பாடப்புத்தகங்களை அங்கே சரஸ்வதிக்கு முன்னாலே வைத்து வழிபாடு செய்வது, தவில், நாதஸ்வரம், மிருதங்கம், வீணை, வயலின் போன்ற இசைக்கருவிகள், அதே போல பரதநாட்டியத்திலே ஈடுபடுகின்ற பிள்ளைகளெல்லாம் அவர்கள் காலிலே கட்டிக்கொள்ளுகின்ற சலங்கை, தாளம் இவற்றையெல்லாம் அங்கே வைத்து பூஜித்து மறுநாளாகிய விஜயதசமியிலே எடுத்து இந்த கலைகளை எல்லாம் ஒவ்வொன்றாக நாம் பயின்று கொள்ளுகின்றதும் வித்யாரம்பம் என்கின்றதாகிய இந்த கலைகளை ஆரம்பிப்பதற்கும் சிறந்த நாள் விஜயதசமி வியாழக்கிழமை. எனவே நாளை புதன்கிழமை இந்த மகாநவமியிலே வீடுகளிலே, ஆலயங்களிலே, பள்ளிக்கூடங்களிலே இவ்வாறான மகா நவமியிலே மகா சரஸ்வதியை வேண்டி வழிபாடு செய்து பிரார்த்தனைகள் செய்து எல்லா விதமான சிறப்புகளும் பெறுவதோடு வீடுகளிலே கொலு வைத்திருக்கின்றவர்கள் அன்றைய தினம் இல்லங்களுக்கு வருகின்ற சுமங்கலி பெண்களை, கன்னி பெண்களை, குழந்தைகளை சக்தியின் வடிவமாக பிரார்த்தனை செய்து அவர்களுக்கு உபசாரங்கள் கொடுத்து வழிபாடுகள் செய்து அங்கே படைக்கப்படுகின்ற நிவேதனங்கள் இவையெல்லாம் நிவேதனம் செய்யப்பட்டு சகல கலாவல்லி மாலை பாராயணம் செய்யப்பட்டு எல்லோருக்கும் அந்த பிரசாதங்களும் வழங்குகின்ற பொழுது முப்பெரும் தேவியருடைய பரிபூர்ணமான திருவிழா நமக்கு கிடைக்கின்ற வகையிலே அமையக்கூடியது. நாமும் இந்த மகாநவமியிலே மகா சரஸ்வதியை வழிபட்டு இறை அருள் பெற்று மண்ணில் நல்ல வண்ணம் வாழ நேயர்கள் அனைவருக்கும் சர்வதேச இந்து மத குருபீடத்தின் சார்பில் நல்ல ஆசிகளை கூறிக்கொள்வதில் மன மகிழ்வு கொள்கிறோம். சர்வே ஜனாகாம் சுகினோ பவந்து. வணக்கம்.